வணக்கம், நான் Krishnaraaj. இந்தியாவுடைய சாதனைகள் வந்து தொடர்ச்சியா ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகளா அது வந்து அரசாங்கம் சாராத, அரசியல் சாராத தொழில்நுட்ப சாதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பொதுவா நமக்கு சென்னையில இருக்கக்கூடிய ECR R OMR இந்த இடங்களை நம்ம ஞாபகப்படுத்தும் போது நமக்கு நம்ம நினைக்கும் போது நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு வீக்கெண்ட் வைப் தான் நமக்கு வரும். நான் வந்து ஜென்ரலாக சொல்றேன், எதுவும் தப்பாலாம் யாரும் புரிஞ்சுக்காதீங்க. ஸோ ஒரு ECR அப்படிங்கிறது ஒரு கிழக்கு கடற்கரை சாலை, மிகவும் ரம்மியமான ஒரு போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு சாலை. சென்னையினுடைய ஒரு entertainment hub and of course சில நெகட்டிவ் விஷயங்களும் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பேச போறதில்ல. ஆனா அந்த ECRல ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணிருக்காங்கன்னு இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் பார்த்தேன். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ பேச போது. RHUMI-1 அப்படின்னு சொல்லி ஒரு ராக்கெட்டை வந்து இன்னைக்கு ஸ்பேஸ் ஜோன் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ அமெரிக்காவில் நாசா, இந்தியாவில் ISRO, இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த விண்வெளி ஆராய்ச்சி கழகங்கள் இல்லாம தனியார் துறையில நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்த மாதிரியான private rockets and private rocket launching அப்படிங்கிறது லியோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லோ எர்த் ஆர்பிட் அப்படி, அதாவது பூமியிலிருந்து ஒரு 500 கிலோமீட்டர், 0 to 500 கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆர்பிட்ல செலுத்தக்கூடிய தன்மையில நிறைய செயல்பாடுகள் இந்தியாவில இஸ்ரோவுடைய காம்பினேஷன்லேயே நடந்துகிட்டு இருக்கு, ஜாயிண்ட் வெஞ்சர் மாதிரி. இப்போ நாம இன்னைக்கு பேசுற இந்த ருமி அப்படிங்கிற இந்த நிறுவனம் 2023ல பிப்ரவரி மாசத்துல இதே ECRல இருக்கக்கூடிய கல்பாக்கத்துல இந்தியாவுடைய முதல் ஹைபிரிட் ராக்கெட்டை தயாரிச்சாங்க, லான்ச் பண்ணாங்க. தயாரிச்சாங்கன்றது தப்பு, லான்ச் பண்ணாங்க. ஹைபிரிட் ராக்கெட்னா என்ன சார்? பொதுவா ராக்கெட்னா என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா ராக்கெட்ல ஹைபிரிட் ராக்கெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு டெக்னாலஜி தான். ஆனா இந்தியாவில் ஹைபிரிட் ராக்கெட் அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா லிக்விட் அண்ட் சாலிட் ப்ரொபலண்ட் ரெண்டுத்தையுமே பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்ஸை நம்ம ஹைபிரிட் ராக்கெட்ஸ்னு சொல்றோம். இந்த ஹைபிரிட் ராக்கெட்ஸ் வந்து இந்தியாவில் முதன்முறையா சவுத், இப்ப நான் சொன்ன ஸ்பேஸ் ஜோன் இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம், இது ஒரு தமிழரால நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கு. ஸோ இந்த நிறுவனம் வந்து நம்ம பிப்ரவரி 2023ல முதல்ல லான்ச் பண்ணிட்டாங்க. அப்ப இன்னைக்கு என்ன சார் பண்ணாங்க, இதை ஏன் நம்ம இண்டிவிஜுவலா எடுத்து பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, India's first reusable hybrid ராக்கெட்டை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மஸ்க் இவங்க வந்து ரீயூசபிள் ராக்கெட்ஸையும் மொபைல் ராக்கெட் லான்ச்சர்ஸையும் பயன்படுத்தி ராக்கெட்ரியில இன்னோவேஷனை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. பொதுவாகவே விண்வெளி ஆய்வுல இந்த ராக்கெட் ஏவுதல் அப்படிங்கிறது அரசாங்கம் சார்ந்த ஒரு நிகழ்வுகளா இருக்கும். ஒரு கன்வென்ஷனலான ஒரு ராக்கெட் லான்ச் வந்து எப்பவுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் ரொம்பவே வந்து ஒரு ஃபண்ட்ஸ் ஆர் பட்ஜெட் நிறைய ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாவும் பொதுவாக இருக்கும். ஆனா இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு நம்ம சொல்ற இந்த RHUMI-1 அப்படிங்கிற இந்த ராக்கெட் வந்து மொபைல் லான்ச்சர் மூலமா செலுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 0ல இருந்து 120 டிகிரி ஆங்கிள் வரைக்கும் அதனுடைய டிஃப்ளெக்ஷன், அது அதனுடைய இந்த மூமெண்ட்டை வந்து மாற்றி அமைக்க வல்ல ஒரு தன்மையில இருக்கு. முக்கியமா இதை லீட் பண்ணது யார் தெரியுமா? இந்தியாஸ் மூன் மேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாராலையும் பெருமையா அழைக்கப்படக்கூடிய உயர்திரு மரியாதைக்குரிய ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர், இஸ்ரோவுடைய முன்னாள் மதிப்புமிக்க விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இதை லீட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ்ல பார்க்கும்போது ஒரு சின்ன கிளிப்பா தான் இதை நான் பார்த்தேன், ஓகே அப்படின்னு. பட் அதை பத்தி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இதே விஷயம் டெல்லியிலயோ இல்லை வேற எங்க ஸ்ரீஹரிகோட்டாலேயோ நடந்திருந்தா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸாகரேட் பண்ணியிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெரிய விஷயமா இதை மீடியால வந்து ப்ரொபகேட் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்டில் அது ஏனோ தெரியல, தமிழ்நாட்டில் நடந்ததுனாலயா இல்லை ECRல நடந்ததுனால, ECRல திருவிடந்தை உங்களுக்கு தெரியும், அங்க ஒரு கோவில் கூட இருக்கு. ஸோ அந்த ECRல திருவிடந்தை அப்படிங்கிற ஒரு நிலப்பகுதியில ஒரு அப்நார்மல் ஜாகிரபிக்கல் ரீஜன்னு சொல்றாங்க. சரியா எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண சரியான ஒரு டேர்ம் தெரியல. ஸோ அந்த இடத்துல இருந்து இதை லான்ச் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. மொபைல் ராக்கெட் லான்ச்சருங்கிறதும் இந்தியாவில் முதன்முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறிப்பிட்ட RHUMI-1 அப்படிங்கிற இந்த ராக்கெட்டினுடைய பயன்பாடு வந்து புவி வெப்பமயம், அந்த குளோபல் வார்மிங், அப்புறம் பருவநிலை மாற்றம், அதாவது இந்த வெதர் சேஞ்ச், இதை மானிட்டர் பண்றதுக்கும் ரிப்போர்ட் பண்றதுக்கும்னு சொல்றாங்க. தொடர்ச்சியாக இந்த சீரீஸ்ல RHUMI-1, 2, 3ன்னு லான்ச் பண்ண போறதாகவும் சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புது இன்னோவேஷனாகவும் கண்டிப்பா இந்த மாதிரியான புது விஷயங்கள் நாம் எடுத்து பேசணும். இதனுடைய ஒரு ஒரு நம்மளுடைய நாம உருவாக்கக்கூடிய இந்த சயின்டிபிக் கம்யூனிட்டியில இதை பத்தி நாளைக்கு நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனோ இல்ல இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து இதை ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடியா எடுத்துக்கணும். வெறும் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் அப்படின்னாலே வெறும் மெடிசன், இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இந்த மாதிரி மட்டும் போறாங்க. ஸோ அப்படி இல்லாம இல்லை ஆர்ட் இப்படி போறாங்க இல்லையா? ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்ட்ரோபிசிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, ராக்கெட்ரியில எஸ்பெஷலி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை இங்கே பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக நம்மளுடைய வீடியோஸ் நம்ம பொதுவாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இந்த மாதிரி நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடக்ட் எனக்கு பிடிக்குதுன்னா நான் வந்து அதை நாலு பேர்கிட்ட நான் சொல்லுவேன் ஆட்டோமேட்டிக்கலி. ஸோ அந்த மாதிரி if you think this video is impactful you can share அப்படிங்கிறத என்னுடைய கான்செப்ட். என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. பட் இந்த வீடியோவுக்கு நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. புது ஒரு இன்னோவேஷன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. It is definitely India's pride. Reusable ராக்கெட்டை பற்றியும் நம்ம தெரியும். அதாவது லான்ச் பண்ணிட்டு அதனுடைய பயன்பாடு முடிந்த அப்புறமா அது சேஃபா பூமியினுடைய ஆர்பிட்டுக்குள்ள நுழைஞ்சு சேஃபா லேண்ட் ஆகக்கூடிய பேராஷூட்டும் இந்த ராக்கெட்ல இருக்கு. ஸோ இதனுடைய அந்த முழுமை அப்படிங்கிறது அந்த அந்த ரீயூஸ் அப்படிங்கிறது அந்த திரும்ப அது டிசெண்ட் ஆகும்போது தான், அதாவது அது தரையிறங்கும் போது தான் அது நம்ம மறுபடியும் நம்ம பேசலாம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா RHUMI-1 RHUMI-1 அப்படின்னு கூகுள் பண்ணுங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி.